ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் சரத். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கம்ஃபாஸ் நம்ம ப்ரைஸ் எவ்வளோ அவைலபிள் இருக்குது, f two Kamfa இருக்குது, எஃப் ஃபோர் Kamfa நம்மக்கிட்ட ப்ரைஸ் அவைலபிள் இருக்குது. குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டூ இன்ச்சஸ் சைஸ்லேயும் நம்மக்கிட்ட கம்ஃபாஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் நீங்கள் எடுக்கும்போது ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். நல்லா கலரேஷன் வரக்கூடிய பீசஸ் எல்லாமே செலக்டிவ் பீஸ் தான். நீங்கள் எடுத்து பார்ட்டிஷன் போடும்போது பார்ட்டிஷன் அதுக்கேற்ற மாதிரி ஸ்பேஸ் கொடுக்கணும். அந்த என்வாயர்மெண்ட்டில் எப்படி பண்ணணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோஸில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ போய் பார்க்காதவங்க பாருங்கள். அது லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பார்ட் அந்த மாதிரி க்ரூம் பண்ணாமல் எப்படி க்ரூம் பண்ணணும்னு தெரியாமல் க்ரூம் பண்ணி அது ரிசல்ட் வரலன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி க்ரூம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் நல்லா வரும். கலரேஷன் வரக்கூடியதுக்கு கலரேஷன் ஃபுட்டு நல்லா கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் வரும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வேகமாக ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகணும் அப்படின்னா நீங்கள் பிளட் வார்ம்ஸ் கொடுக்கலாம். பிளட் வார்ம்ஸ் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலரேஷன் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத்தும் நல்லா வேகமாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்க பீசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டூ இன்ச்சஸ் சைஸில் இருக்குது. இப்போ நீங்கள் டென் பீசஸ் இருக்கும்போது உங்கள் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கலாம். எல்லா வெரைட்டியில் இருக்குது. ரெட் பேஸ் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா platinum சில்க் இருக்குது, அடுத்து சில்வர் பேஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எஃப் டூ இருக்குது, எஃப் ஃபோர் இருக்குது. எஃப் ஃபோர் எஃப் டூ பார்க்கும்போது கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியும் வரும். நல்லா குவாலிட்டி ரிசல்ட் நல்லாவே சூப்பராக வரும். ஏன்னா பார்த்திங்கன்னா எல்லாமே imported kamfa frys தான். எல்லாமே நல்லா பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க டிஸ்பிளே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி பீசஸ் வந்து எஸ்ஆர்எம் வந்து பார்ட்டிஷன் அண்டர் க்ரூமிங்கில் இருக்குது. அந்த பீசஸ் வேணுனாலும் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்பிளே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிங்கிள் பீஸ் வேணும்னா நம்ம ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.